வணக்கம், நான் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். ஹிஸ்ட்ரோஸ்கோப் அப்படின்னா என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹிஸ்டிரோ அப்படின்னா யூட்ரஸ், கர்ப்பப்பை. ஸ்கோப்புனா ஒரு கேமரா மூலம் பார்க்கறது. கண் பார்வை எங்கெல்லாம் உள்ள போய் பார்க்க முடியாதோ அங்கெல்லாம் நம்ம ஸ்கோப்பை உள்ள விட்டு பார்க்க முடியும். மெலீசா ஒரு கேமராவை உள்ள விட்டு அதை மேக்னிஃபை பண்ணி பூத கண்ணாடி மூலம் பெருசாக்கி பார்த்து அது எப்படி இருக்கு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, இதுதான் ஸ்கோப்பு. ஸோ ஹிஸ்ட்ரோஸ்கோப்புனா யூட்ரஸோட உள்புற பகுதியை நம்ம கண்ணால் பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு ப்ரொசீஜர். லேப்ரோஸ்கோப் வந்து தொப்புளுக்கு கீழே ஒரு ஓட்டை போட்டு கர்ப்பப்பையோட வெளிப்பகுதி, டியூபு, ஓவரி இதெல்லாம் பார்ப்போம். ஹிஸ்ட்ரோஸ்கோப் வந்து கீழ் வழியா, வஜைனா வழியா, கர்ப்பப்பை வாய் சர்விக்ஸ் வழியா உள்ள விட்டு யூட்ரஸை பார்க்கறது. இது வந்து சர்விக்ஸ் உள்ள ப்ராப்ளம் இருந்தாலும் தெரியும், சர்விக்ஸ் வெளியில ப்ராப்ளம் இருக்கிறதையும் கொஞ்சம் மேக்னிஃபை பண்ணி காட்டும். ஈவன் வஜைனால ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட மேக்னிஃபை பண்ணி பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஹிஸ்ட்ரோஸ்கோப்பு எப்பெல்லாம் பண்ணுவோம்? அந்த காலத்தில் நீங்கள் டிஎன்சி அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாத்துக்கும் அதுதான் வந்து செய்வாங்க. குழந்தை நிற்கலையா டிஎன்சி பண்ணு, ப்ளீடிங் நிறைய ஆகுதா டிஎன்சி பண்ணு, அபார்ஷன் பண்ணுமா டிஎன்சி பண்ணு, மென்சஸ் நின்று போகிற பிறகு ப்ளீடிங் ஆகுதா டிஎன்சி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் இந்த ஹிஸ்ட்ரோஸ்கோப்புன்ற ப்ரொசீஜர் ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. இந்த D and C, dilatation and curettage அப்படின்னா என்னன்னா, இப்போ கர்ப்பப்பை இப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி இருக்கு, கர்ப்பப்பையோட வாய் இப்படி இருக்குன்னா, இது உள்ள கொஞ்சம் போகிறதுக்கு டைலேட் பண்ணி விரிச்சிட்டு அது உள்ள ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்பூனை உள்ள விட்டு சுரண்டி எடுக்கிறது தான் டைலட்டேஷன் அண்ட் கியூரட்டாஜ். இது வந்து ஒரு பிளைண்ட் ப்ரொசீஜர். நம்ம உள்ள எங்கே சுரண்டுறோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது ஒரு ஃபீலிங்கில் ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, மேலே கீழே அப்படின்னு சுரண்டுவோம். அந்த சென்சேஷனை வச்சு அது எப்படி ஃபீலிங் இருக்குது, சாஃப்டாக இருக்கா ஹார்டாக இருக்கான்னு பார்த்து அங்கே இருக்கிற சதையை நம்ம ரிமூவ் பண்ணுவோம். இந்த ப்ரொசீஜரில் சில சமயத்தில் கர்ப்பப்பையோட எல்லா இடத்தையும் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாது. சில இடங்கள்ல அது விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விட்டு போனாதான் இப்போ அபார்ஷன் பண்ண பிறகும் திருப்பி இன்கம்ப்ளீட் ஆகி இன்னொரு தடவை பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படலாம். அதே மாதிரி மெனப்பாஸ்க்கு அப்புறம் ப்ளீடிங் ஆச்சுன்னா ஏதோ ஒரு இடத்துல மட்டும் கேன்சர் இருக்கும். அந்த இடத்த மிஸ் பண்ணுறதுக்கும் இந்த டிஎன்சி ப்ரொசீஜரில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேசிக்கலி அது வந்து ஒரு பிளைண்ட் ப்ரொசீஜர். இந்த ஹிஸ்டரோஸ்கோப் மூலம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஒரு கேமராவை கர்ப்பப்பை வாய் வழியாக உள்ளே விடுவோம். அது உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ உள்ள ஒரு பாலிப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாலிப்புன்னா என்ன? ஒரு காம்போட ஒரு சதை தொங்குறது, ஒரு வேப்பங்காய் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு காம்பு இருக்கும், அதுலேருந்து ஒரு சதை தொங்கும். இந்த காம்பை கரெக்டாக போய் அது பேஸில் கட் பண்ணி வேரோட எடுக்கிறதுக்கு இந்த ஹிஸ்டரோஸ்கோப் உதவி பண்ணும். இப்போ இந்த பாலிப்பெல்லாம் ஈவன் சின்னதாக இருந்தால் கூட கர்ப்பத்தை நிற்க விடாது. ஏன்னு சொன்னால் யூட்ரஸ் உள்ள எது இருந்தாலும் யூட்ரஸ் எப்படி இன்டர்பிரேட் பண்ணோன்னா, யூட்ரஸ் உள்ள இருக்கு, என்ன இருக்கும் யூஸ்வலாக குழந்தை தான் இருக்கணும். அதனால வேற எதையும் நிற்க விடாது, குழந்தையும் நிற்க விடாது. ஸோ அதனால கருத்தரிக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு பாலிப் சின்னதாக இருந்தால் கூட அதை நம்ம எடுத்து விடணும். ஒரு சில பேருக்கு கர்ப்பப்பை வந்து நடுவில் ஒரு பார்ட்டிஷன் இருக்கும், செப்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செப்டம் இருந்தால் என்ன ஆகும், கரு நிற்கும். ஆனால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துலேயே அபார்ஷன் ஆகிடும், இல்லை குறப்பிரசவம் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஹிஸ்டரோஸ்கோப் பண்ணி நடுவில் இருக்க பார்ட்டிஷன் இருக்குல்ல செப்டம், அதை எடுக்க வேண்டியிருக்கும். எக்ஸிஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதை எடுக்க வேண்டியிருக்கும். சில சமயத்தில் இப்போ ஒரு அபார்ஷனுக்கு பிறகோ இல்லை யூட்ரஸ் உள்ள நோய்க்கிருமிலாம் தாக்குதுச்சுன்னா யூட்ரஸோட வால்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ ஒட்டிக்கிச்சுனாலும் கர்ப்பப்பை வந்து விரிய முடியாது. அது உள்ள வந்து அந்த கேவிட்டி வந்து ஃப்ரீயாக இருக்காது. ஒட்டடை படிச்ச மாதிரி ஒன்று கீழே ஒன்று அப்படி பின்னல் மாதிரி இருக்கும். அதை எடுத்து விட்டாதான் அடுத்தது தீட்டு சரியாக வரும், கர்ப்பம் சரியாக நிற்கும். இன்ட்ரா யூட்ரைன் அடெஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கண்டிஷனில் இந்த ஹிஸ்டரோஸ்கோப் பண்ண வேண்டியிருக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஏன் கர்ப்பம் நிற்கலன்னே தெரியாது. எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், எல்லாம் நார்மலாக இருக்குது, ஆனாலும் நிற்கலை அப்படிங்கும்போது இந்த ஹிஸ்டரோஸ்கோப்பை ஒரு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜராக, அதாவது உள்ள என்னதான் இருக்குது, ஏன் நிற்கலை அப்படின்னு பார்க்கறதுக்கு கூட நம்ம உபயோகப்படுத்துவோம். ஐவிஎஃப், இக்ஸி இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபிஸ் பண்ணுறதுக்கு முன்ன அந்த எண்டோமெட்ரியம் சரியாக வளரலன்னா அதில் சில இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கும் இந்த ஹிஸ்டரோஸ்கோப் உதவி செய்யும். கர்ப்பம்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் ஒரு பெண்மணிக்கு நிறைய ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஹிஸ்டரோஸ்கோப் பண்ண வேண்டியிருக்கும். சில சமயத்தில் ஃபைப்ராய்டு துருத்திட்டு இருக்கும், சில சமயத்தில் பாலிப் இருக்கும், சில சமயத்தில் யூட்ரஸ் உள்ள இருக்கிற சதை நிறைய திக்காக வளர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்ம ஹிஸ்டரோஸ்கோப் பண்ணுவோம். மென்சஸ்லாம் நின்று போச்சு, மெனப்பாஸே வந்துருச்சு, திடீர்னு ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள கேன்சர் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கும் இந்த ஹிஸ்டரோஸ்கோப் பண்ணுவோம். ஸோ இந்த ஹிஸ்டரோஸ்கோப் வந்து யூட்ரஸ் உள்ள பார்க்கறது, கர்ப்பப்பை வாய் சர்விக்ஸ் பார்க்கறது, வஜைனா பார்க்கறது, இந்த மாதிரி தேவைகளுக்காகவும் நம்மால உபயோகப்படுத்த முடியும். இது வந்து ஒரு day care procedure. Day care ப்ரொசீஜர்னா காலையில் அட்மிட் ஆகி நைட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ப்ரொசீஜர். இது ஃபுல்லாக மயக்கம் கொடுத்து தான் பண்ணுவோம். ஸோ அதனால் கட்டாயம் தேவைப்பட்டதுன்னா இந்த ப்ரொசீஜர் பண்ணிக்கிறது தான் நல்லது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.